அதிகாலை தெய்வீக ஜெபம். அண்டகாரத்தின் நீண்ட இரவை அகற்றி அதிகாலையின் மென்மையான ஒளி பூமியை தென்படச் செய்கிறது. அந்த ஒளியோடு என் உள்ளமும் உமது திருவுளத்தை நோக்கி விழிப்புறுகிறது. பரமபிதாவே, இரவில் எனக்கு அருளிய பாதுகாப்பிற்கும் அமைதிக்குமான நன்றியை முழு மனதுடன் செலுத்துகிறேன். கண் திறந்த முதல் நேரத்திலேயே உமது அன்பு என் இதயத்தை தழுவுகின்றது. இந்த புதிய நாளில் சாந்தியும் ஒளியும் நிரம்பிய பாதையை அமைத்தருளும். இன்றைய அதிகாலையின் குளிர்ந்த காற்று என் ஆன்மாவிற்கு உமது பரிசுத்த ஆவியின் நறுமணத்தை வழங்குகிறது. உமது ஒளி என் இருள்களை அகற்றட்டும். என் சிந்தனைகளிலும் என் வார்த்தைகளிலும் என் செயல்களிலும் உமது புனித சித்தம் ஆட்சி செய்யட்டும். இன்று நான் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு கணத்திலும் உமது சாந்தம் எனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறேன். கருணைகரமான இயேசுவே, என் குற்றங்களையும் குறைகளையும் உமது திருக்கரங்களில் ஒப்படைக்கிறேன். நேற்று செய்த தவறுகள் எனக்கு தடையாக மாறாமல் அவற்றை மாற்றும் அறிவையும் தைரியத்தையும் அருள் புரிவாயாக. என் மனம் தூய்மையாகவும் என் நெஞ்சு சாந்தியாகவும் என் உள்ளம் நிலையான நம்பிக்கையுடனும் இருக்க உமது அருள் தேவையானது. இன்று நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவரை தாங்கி உயர்த்தும் சக்தியாக இருக்கட்டும். என் நாவில் மெல்லின்மையும் என் பார்வையில் அன்பும் என் நடத்தில் தாழ்மையும் நிறைந்திருக்கச் செய்க. நான் புண்படுத்தாமல், ஆறுதல் அளிக்காமல், இருள் பரவாமல் ஒளியூற்றும் மனிதனாக இருக்கும்படி அருள்வாயாக. என் கைகள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உமது ஆசிர்வாதம் பொழியட்டும். நான் தொடும் பணிகளில் வளர்ச்சியும் அமைதியும் உண்டாகட்டும். இன்று நான் சந்திக்கும் சவால்களை தாங்கும் உறுதியையும் அவற்றை வெல்லும் அறிவையும் தரும். தடைகள் வரும்போது அவை என்னை கைது செய்யாமல் அவற்றை தாண்டும் அறிவின் கதவுகளை திறக்கும்படி வழிநடத்துவாயாக. பரிசுத்த ஆவியே, என் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் உமது அருளால் நிறையட்டும். எங்கள் குடும்பத்தினரின் உடல்களிலும் உள்ளங்களிலும் பாதுகாப்பும் ஆரோக்கியமும் மலரட்டும். எங்கள் உறவுகளில் அன்பும் பொறுமையும் மன்னிப்பின் நறுமணமும் நிலைத்திருக்கச் செய்க. தீமை எதுவும் எமது இல்லத்துக்கு அருகில் வராமல் உமது சிறகின் நிழலில் எங்களை மறைத்தருளும். பரமபிதாவே, நான் இன்று செல்லும் வழிகளில் நீர் முன்னால் நடந்து ஒவ்வொரு அடியையும் ஒளியால் நிரப்பட்டும். நான் எங்கு சென்றாலும் உமது அருளின் திறவுகோல்கள் எனக்கு உதவட்டும். நான் பேசும் மனிதர்களின் உள்ளத்தில் அமைதியும் கருணையும் ஊற்றும் நபராக என்னை மாற்றி வளரச் செய்க. என் பயணத்தில் வரும் சந்தர்ப்பங்கள் எல்லாம் நன்மைக்கே திரும்பட்டும்.
இன்றைய நாள் எனக்கு ஒரு ஆன்மீக புதுப்பிப்பாகட்டும். உமது திருவுளத்திற்கு இணங்க நடக்கும்படி என் இதயம் விழிப்புணர்வோடு இருக்கச் செய்க. என் சிந்தனைகளில் குழப்பம் வராமல், என் முடிவுகளில் தவறுகள் வராமல், என் பேச்சில் கடினம் வராமல் உமது ஆவியின் ஒளி எனக்கு வழிகாட்டட்டும். உம்மை நாடி வரும்போது என் ஆன்மா ஓய்வடைகிறது ஆண்டவரே. தளர்ந்த நேரங்களில் எனக்கு வலிமை அளித்து, மனம் உடைந்த நேரங்களில் ஆறுதல் அளித்து, பயம் வந்தால் துணிவளித்து, தனிமை வந்தால் உமது சாந்தி எனக்குள் நிலைத்திருக்கச் செய்க. எனது வாழ்வு முழுவதும் உமது அருளின் இசை ஓங்கியிருக்கட்டும். இன்றைய அதிகாலையும் இந்த புதிய நாளையும் உம் திருக்கரங்களில் ஒப்படைக்கிறேன். என் வாழ்வின் எல்லா பக்கங்களிலும் உமது அருளின் ஒளி பரவட்டும். நான் விழுந்தாலும் எழுப்பும் வலிமை நீரே. நான் தளர்ந்தாலும் தாங்கும் தோள் நீரே. நான் அழுதாலும் ஆறுதல் தரும் குரல் நீரே. இந்த நாள் முழுவதும் உமது பாதுகாப்பும் அமைதியும் என் பக்கத்தில் நிலைத்திருக்கட்டும். ஆண்டவராகிய இயேசுவின் திருப்பெயரில் வேண்டுகிறேன். ஆமேன்.